வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், பிரபஞ்ச சக்தி. The laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கருவை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாகம் 2ல் கேள்வி பதில் பிஸ்பி மற்றும் ரத்துட்ட கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை நம்ம பெற்றுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா இதில் முதல் பாகத்திலேருந்து நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். அதோட பிளேலிஸ்ட்டில் நிறைய விடயங்கள் அங்கே இருக்குது. உங்களுக்கு தேவையான தலைப்புகளை நீங்கள் எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். நேற்று வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்வம், அந்த கர்வத்தை உருவாக்குற அகங்காரம், நம்பிக்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்றதையும் பார்த்தோம். அப்போ அகங்காரத்தை ஒருவர் எப்படி கையாள்வது அப்படின்னு பார்த்தா, அகங்காரத்திற்கும் இந்த ஆழ்மனத்துக்கும் இடையே வந்து சண்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதுமே நீடிச்சிட்டே இருக்கும். ஆனால் அகங்காரத்தை முற்றிலுமாக நீக்கிறது அப்படிங்கிறது ஒரு வலிமையான முயற்சியை நம்ம செய்யலை அப்படின்னா ஒரு ஆன்மீக பயணத்தில் உங்களால் அடியெடுத்து வைக்க முடியாது. ஏன்னா அது ஒரு ஆன்மீக பயணத்தில் அடியெடுத்து வைக்க முடியாத நிலைக்கு அது வந்து உங்களை கொண்டுட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களை நீங்களே ஆய்வு செய்து கொள்ளுங்கள். உங்களை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து நீங்கள் உங்களையே ஆய்வு செய்து கொள்ளுங்க அப்படின்றாங்க. அதாவது கர்வத்தினுடைய அளவு வந்து நபருக்கு நபர் வேறு மாதிரியே இருக்கும் அப்படின்றாங்க. சிலருக்கு அதிகமாக இருக்கும், சிலருக்கு குறைவாக இருக்கும். ஆனால் எல்லா மனிதர்கள்ட்டையும் கர்வம் இருக்க தான் செய்யும். அது எதை குறித்து இருக்கலாம்? அவங்களுடைய செல்வ வளங்களை குறித்து இருக்கலாம், அல்லது புகழை குறித்து இருக்கலாம், அல்லது அதிகாரத்தை குறித்து இருக்கலாம், அல்லது அவர்களுடைய அழகை குறித்து இருக்கலாம், இல்லைன்னா பரிசு திறமைகளை குறித்து இருக்கலாம். இது மாதிரி ஏதோ ஒரு விடயத்தினால அவங்கக்கிட்ட என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அகங்காரம் இருக்கும், கர்வம் இருக்கும். அப்போ இது வந்து வெளிப்படையாக இந்த கர்வம் என்ன பண்ணும் அப்படின்னா, இதை விட ரொம்ப முக்கியமான இதெல்லாம் வெளிப்படை. இப்போ நான் சொன்னதெல்லாம் தெரியும், நம்ம பார்த்தாலே தெரியும் இவங்ககிட்ட என்ன கர்வம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இந்த ஆன்மீக கர்வம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்த விட ரொம்ப மோசமானது கர்வம். ஏன்னா நான் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் இங்கே ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, நான் வந்து செய்கிறது தான் சரி, நான் வந்து ரொம்ப பணிவானவன், இது வந்து என்னால் தான் நிகழ்ந்தது, நான் வழிகாட்டுறதுனால நிறைய பேர் என்கிட்ட வர்றாங்க. நான் வந்து ஏராளமான சமூக சேவையெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன், நிறைய பள்ளிகளுக்கு உதவி செய்கிறேன், நிறைய தானம் தர்மம் பண்ணுறேன். எல்லாருக்கும் நான் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் மிகப்பெரிய அளவில் நம்பிக்கையை கொடுக்குது. நிறைய பேருக்கு வந்து நான் வந்து நோய்களை குணப்படுத்தியிருக்கிறேன், பிணி நீக்கியிருக்கிறேன். அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதனால் நிறைய பேர் என்னை வந்து அவங்க பக்கம் ஈர்க்கிறாங்க, என்கிட்ட நிறைய பேர் வந்துட்டுருக்குறாங்க, நான் தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றது சொல்லக்கூடியதாக இருக்கும். நான் ஒரு நல்ல சமயப்பற்றா கூடியவனாக இருக்கிறேன் அப்படிங்கிறதும், எனக்கு எல்லாமே தெரியும், நான் நிறைய சாதிச்சிருக்கிறேன், என்னுடைய தொழிலை நான் ரொம்ப சிறப்பாக செயல்படுறேன் அப்படின்னு எல்லாம் சிந்திக்கிறாங்க இல்லையா? இது வந்து ஒரு ஆன்மீக கர்வம். இதெல்லாம் ஒரு ஆன்மீக கர்வம். ஏன்னா நான் அப்படிங்கிற வார்த்தை வர்றப்ப அது வந்து கர்வத்திற்கான ஒரு அறிகுறி அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு உங்களுடைய ஆன்மீக ரீதியான வீழ்ச்சிக்கு அதுதான் முதல் அடி அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா உங்களுடைய வெற்றிகளும் திறமைகளும் கடவுள்கிட்டேருந்து தான் வருது. நாம் அவருடைய கருவிகள். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க அந்த பரிசுகளை மனித குலத்துடன் பகிர்ந்து கொண்டு அவங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் கடவுளுடைய விருப்பம். நாம் வந்து கடவுளுடைய ஒரு கருவியாக தான் இருக்கிறோம். அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு இருக்குது. நம்ம ஒரு சில திறமைகள் தனித்தன்மையாக பெற்றிருக்கிறோம் அப்படின்னா அந்த ஆசீர்வாதங்கள் இருக்குது. நான் தான் எல்லாத்தையும் செஞ்சேன் அப்படிங்கிற உணர்வு நமக்குள்ளே வரக்கூடாது. நீங்களே அதை ஆய்வு செஞ்சு அதை நான் உண்மையிலேயே என்கிட்ட கர்வம் இருக்குது அப்படிங்கிற அந்த உண்மையை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பல முறை சிந்தித்து பார்க்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி கர்வம் கொண்டு இருக்கிறது நிச்சயமாக நீங்கள் உணர்வீங்க. இது வந்து ஒரு முட்டாள்தனமானது அப்படிங்கிறதையும் உணர்வீங்க. உண்மையிலே கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்து அதோட அவருடைய வழிகாட்டுதலை நீங்கள் கேளுங்க. ஏன்னா நீங்கள் கர்வமிக்கவர் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்கிறதுக்கும் மாறுறதுக்கும் உண்மையிலே வந்து அது ரொம்ப கடினமான காரியம். ஆனால் அதை நீங்கள் செய்யணும். நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்டு தான் ஆகணும். உங்களுடைய அகங்காரத்துக்கு இது தெரியும். இறுதியில் வந்து நான் தூக்கி எறியப்படுவோம் அப்படிங்கிறது அது தெரியும். அதனால தான் அதை விரும்புறதில்லை. நீங்கள் மாற்றத்தை எதிர்க்கும்படி அது உங்களை செயல்படுத்தும். இதை வந்து உங்களுடைய அகங்காரத்தை விட உங்களுடைய மன உறுதி அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த அகங்காரத்தையும் கர்வத்தையும் உங்களால் தூக்கி எறிய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதுக்கு தான் உங்களை நீங்களே ஆய்வு செய்து கொள்ளுங்க அப்படின்றாங்க. ரெண்டாவது பாயிண்ட், உங்களுடைய கர்வத்தை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். இந்த கர்வம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த எண்ணம் வந்து புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு நல்ல காரியத்தை செய்கிறப்ப, அது இல்லைன்னா ஏதாவது ஒன்று சாதிக்கிறப்ப ஒரு விதமான கர்வ உணர்வு வந்து உங்களுக்குள்ளே முளைக்கும். ஆனால் கர்வத்தோடு சிந்திக்கவும் செயல்படவும் நீங்கள் செய்யாதீங்க. முற்றிலும் வித்தியாசமான ஒன்றை சிந்திக்கிறதன் மூலியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனதை வந்து திசை திருப்புங்க. முதல்ல ஒரு சில முறைகள் வந்து உங்களை கட்டுப்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். அது உங்களுக்கு பழக்கமாயிட்டு அப்படின்னா அந்த மோசமான பழக்கத்துலேருந்து விடுபடுறத வந்து நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி தான் உங்களுடைய வெளிமனம் இந்த மோசமான பழக்கத்துக்கு அடிமையாயிட்டு அப்படின்னா அந்த பழக்கம் இல்லாமல் உங்களால் இருக்க முடியாது. அதை நீங்கள் நம்ப தொடங்குறீங்க, இதுதான் சரி அப்படின்னு நம்ப தொடங்குறீங்க. இந்த எண்ணங்கள் மெல்ல மெல்ல அப்படியே மறைஞ்சிரும். அந்த சபலம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் இதற்கு இணங்காமல் இருக்கிறது தான் ஒரு சோதனையே. முதல்ல ஒரு சில முறை நீங்கள் தோத்துட்டிங்கனாலும் அதுக்காக கோவப்படாதீங்க, எதிர்மறையாக எதுவும் சிந்திக்காதீங்க. நம்மளால் செய்ய முடியலையே, நம்மளால் முடிக்கலையே. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு தவறான பழக்கங்கள் இருக்குது அப்படின்னா அது விடணும்னு நினைப்பாங்க, ஆனால் விட முடியாது. ஒரு சில நேரம் சொல்லுவாங்க, அப்புறம் செய்ய மாட்டாங்க. அப்போ பல பேர் கூட சொல்லுவாங்க, நீ அப்படி தான் சொல்லுவேன் ஆனால் செய்ய மாட்டேன் அப்படிம்பாங்க. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் அப்போல்லாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா மனசு விட்டுறக்கூடாது. இது நமக்கான சோதனை. அதேமாதிரி தான் இந்த நிகழ்வுலையும் நீங்கள் கொஞ்சம் துணிச்சலாக இல்லை இல்லை பரவாயில்ல நான் திரும்ப ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. வெற்றி பெறுற வர நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் நேர்மறையாகவும் சீராகவும் இதை செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக நீங்கள் தெளிவாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுடைய சரியான பாதையில் நீங்கள் நடக்க தொடங்குவீங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த கட்டுப்பாட்டை மட்டும் நீங்கள் எப்பயுமே விட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக கர்வமான எண்ணங்களை அகற்றிவிட்டு அவற்றோட இடத்துல பணிவான எண்ணங்களை வளர்த்துடுங்க. இந்த விஷயங்களை பற்றி தெளிவற்ற எண்ணங்களையும் புரிதலையும் நம்மளுடைய தாளில் எழுதிக்கணும். பிறகு அவற்றை வந்து தெளிவாக புரிந்து கொண்டு இந்த வழியில் சிறிய கர்வ எண்ணங்கள் முழு அகங்காரமாக வளர்றதை நீங்கள் தடுக்கிறீங்க. இது மாதிரி பண்ணுறதால கர்வ எண்ணங்கள் அவ்வப்போது முளைக்க தான் செய்யும். ஆனால் உங்களுடைய மனதை எவ்வாறு கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் அறிந்திருக்கிறதுனால தொடர்ந்து முயற்சி செஞ்சிட்டே இருப்பீங்க. அதை வந்து நீங்கள் வளர விடாமல் உங்களால் தடுத்துக்க முடியும். சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியமானதுங்க. அடுத்து, பிறக்கும் போதே மக்கள் கர்வத்தோடு தான் பிறக்கின்றாங்களா, கர்வத்தோடு தான் பிறக்கிறாங்களா அல்லது பண்பு நலன்களை அவர்கள் காலப்போக்கில் கைவசப்படுத்துகிறாங்களா அப்படின்ற கேள்வி. மனிதர்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா வெளிமனம் அப்படின்னு ஒன்று இருக்குது, யதார்த்தம். இது வந்து பூமியில் ஒரு பெரும் அகங்காரத்தை வளர்த்து கொள்றதுக்காகவும் மிக ஒரு வலிமையான சாத்தியக்கூறுகளை அதுக்கிட்ட இருக்குதுங்க. சில வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களை விட குறைவான கர்வம் வச்சுருப்பாங்க. சிலருக்கு வந்து அதிக கர்வம் இருக்கும். ஏன்னா சில ஆன்மாக்கள் வந்து தங்களுடைய முந்தைய பிறவியில் கடினமாக உழைத்து தங்களுடைய அகங்காரத்தை வேரோடு பிடுங்கி எடுத்துகிட்டு அங்கேயே பணிவாக இருப்பாங்க. அவங்க இந்த பிறவியில் வந்து பார்த்திங்கன்னா பணிவை வந்து அவங்கள்ட்ட இருக்கும். ஆனால் மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணிவை கற்றுக்கொள்கிறதுக்கே தவறி அகங்காரத்தை வேற இருப்பதற்காக இப்போ மீண்டும் வந்து இந்த பூமியில் பிறந்திருப்பாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா பூமியில் அவங்களுக்கு அகங்காரம் பூதாகரமாக வளர்ந்துருக்கும். அப்போ அகங்காரத்துடைய காரணமாக அவங்க மேலே மேலே இன்னும் தப்பு பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா பழி வாங்குறது. பழி வாங்குறது அப்படிங்கிறது ஒரு திட்டமிடப்பட்ட செயல். அதாவது இருக்கிறதுலேயே மாபெரும் பாவங்களில் ஒன்றா அதை நினைக்கிறாங்க. எதிர்மறையான நோக்கத்தோடு அது செய்யப்படுறதுனால ஆன்மீக ரீதியாக நாலாவது தளத்தின் ஐந்தாவது நிலையில் ஒருவர் இருப்பதாக வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பழிவாங்கும் போக்கு கொண்டவராக இல்லாமல் போகலாம். அதாவது பழிவாங்கும் இயல்பு அவருடைய ஆன்மாவுக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆனால் எப்படியோ அவர் கர்வம் இருந்துச்சு அப்படின்னா அவர் புவி உலகில் நிகழ்கின்ற ஏதோ ஒன்று அவருடைய அகங்காரத்துக்கு தீனி போடுது, உள ரீதியான ஏதோ ஒரு சாதனையாக அது இருக்கலாம். அவருக்குள்ளே அந்த கர்வம் உருவாகிட்டே இருக்குது அப்படிங்கிற தகவல் வந்து அவருடைய ஆழ்மனம் அவர் கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் அவர் என்ன பண்ணுவார், தன்னுடைய ஆழ்மனதுடைய அறிவுரையை அவர் கேட்க மாட்டார். அந்த மாதிரி கர்வ உணர்வு வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா ரசிக்கிறார். கர்வத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனையே அதுதான். நீங்கள் சக்தி வாய்ந்தவர் என்ற உணர்வு அது உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் அந்த உணர்வுக்கு கொஞ்ச நாள் பழக்கப்பட்டுட்டீங்க அப்படின்னா அது ஒரு போதை மாதிரி ஆகிடும். காலப்போக்கில் இது கர்வம் மேலே மேலே வளர்ந்து இறுதியில் என்னாச்சு அப்படின்னா அகங்காரம் விஸ்வரூபம் எடுத்துரும். தன்னை வந்து நீங்கள் வந்து எல்லாத்த விட தான் தான் பெரிய ஆள் அப்படின்னு எல்லாருடைய கவனத்தையும் தான் மேலே கொண்டாந்து வச்சுக்கணும். அங்கே எது நடந்தாலும் நான் தான் முதல் இடமா இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை அவங்கக்கிட்ட தோற்றுவித்துடுங்க. அப்போ இது மாதிரி கடவுள் வந்து எல்லாரையுமே என்ன பண்ணுறாருன்னா தனி சிறப்பானவர்களாக தான் உருவாக்கிறார், படைத்திருக்கிறார். அதை யாருமே உணர்ந்துக்கிறது இல்லை. இதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்றை வந்து இன்னொருட நம்ம ஒப்பிட்டு பார்க்குறோம். அகங்காரம் அப்படிங்கிறது ஒப்பீடு செய்ய தொடங்கும் போது அது வந்து உருவாகுது. பொறாமை அங்கே வந்து பார்த்திங்கன்னா தலை தூக்கும். அப்புறம் தினந்தோறும் ஒப்பிடுறப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளூர வயிற்றெரிச்சல் அவங்களுக்கு வரும், அவங்கள்ட்ட கோபம் உருவாகும். அப்புறம் தீவிரமான எதிர்மறை உணர்வு காட்டுத்தீ போல் அவங்களுக்கு பரவிடும். அப்போ அது வெறுப்பாக மாறிடும். உங்களுக்கிட்ட வெறுப்பு ஏற்பட்டுச்சின்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மீது எந்த தாக்கமும் விளைவிக்க முடியாத அளவுக்கு உங்களுடைய ஆழ்மனம் முற்றிலுமாக செயலிழந்துடுங்க. அப்போ அதுக்கு முறை அது எதுவுமே சொல்லாது உங்ககிட்ட, உங்களை சமாதானப்படுத்தாது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வெறுப்புணர்வு உங்களுடைய பார்வையே மழுங்கடித்து விடும். நீங்கள் வந்து பழி வாங்கிறதுக்காக தூண்டப்படுவீங்க. ஒருவரை வந்து நீங்கள் பழி வாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், வாங்கிவிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே உங்கள் ஆழ்மனம் சுத்தமாக மூடிடும். அதிலிருந்து மீள்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே இருக்காது. நாலாவது தளத்தினுடைய ஐந்தாவது நிலையில் உள்ள அந்த ஆன்மாவிடம் துவக்கத்தில் பழிவாங்கும் இயல்பு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் கர்வத்தை கட்டுப்படுத்த தவறியதுனால ஆன்மீக ரீதியான வீழ்ச்சிக்கு இது வழிவகுத்துருதுங்க. கர்வம் இருக்குதுன்னா அது பொறாமையை கொடுக்கும், பொறாமை வந்துச்சுன்னா கோபத்தை கொடுக்கும், கோபம் வந்துச்சுன்னா வெறுப்பு ஏற்படும். இதனால் பழி வாங்குற தன்மை வந்து உருவாகும். அப்போ பழி வாங்குறது அப்படிங்கிறது மிகவும் கீழ்த்தரமான மனித பண்பு நலன்களில் ஒன்று. அது ரொம்ப மோசமானது அப்படின்றத பார்த்துருக்கோம். ஆன்மீக விதி இதை எப்பயுமே சகித்து கொள்வது இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இதை நீங்கள் உடனடியாக நீக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணுன்னா உங்களுடைய எதிர்மறை ஆற்றலாக மாறி உங்களுடைய ஆன்மாவுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாறிடும். இப்போ பழி வாங்குறது அப்படிங்கிறது உடல் ரீதியாக ஒருவரை காயப்படுத்துறது பற்றினது அல்ல. அது நேரடியாக என்ன பண்ணுது, ஒருவரை இகழ்ந்து பேசுகிறதுனால அவருக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாக்குறது, இல்லைன்னா தவறான செயல்களை வஞ்சகமாக அவரை வந்து செய்கிறதுக்காக ஊக்கப்படுத்துறது, இது மாதிரியாக தெரிஞ்சே அவரை வந்து அந்த படுகொலிக்குள்ளே தள்ளுறது, உடல் ரீதியாகவோ அல்லது உள ரீதியாகவோ அல்லது உணர்ச்சிகரமாகவோ ஆன்மீக ரீதியாகவோ அவரை வந்து காயப்படுத்துறதுக்கு நினைக்கிறது. இது எல்லாமே பழி வாங்கிறதுக்கான அர்த்தங்கள். அப்போ நாம் பழி வாங்கக்கூடிய தன்மையை வந்து மிக மோசமான மனித பண்பே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒன்று. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய கர்வத்தை நீக்கலை அப்படின்னா, நீங்கள் உங்களையே சுய ஆய்வுக்குள்ளே உட்படுத்தலை அப்படின்னா, அது உட்படுத்த தவறிட்டீங்க அப்படின்னா திடீர்னு உங்ககிட்ட சின்னதாக முளைச்ச அந்த கர்வம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக பெருசாக மாறிடும். உங்களை மிகப்பெரிய அகங்காரத்துக்குள்ளே கொண்டு சேர்த்துடும். அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, அதை உங்களால் அது இருக்குன்னே உங்களால் ஒத்துக்க முடியாது. அப்படி ஒத்துக்கவே முடியாது மட்டும் இல்லை, அதை உங்களால் நீக்கவும் முடியாது. அப்போ அதனால தான் அந்த கர்வத்தை வந்து நீங்கள் கட்டுப்பாட்டோடு வச்சுக்கோங்க. எப்பயுமே அந்த எண்ணத்தை எடுத்துகிட்டு அந்த இடத்துல பணிவுங்கிற விஷயத்தை கொண்டு வாங்க. அதே மாதிரி இந்த பண்பு நலன்களை பார்த்தீங்க அப்படின்னா, பழி வாங்கிறது அப்படிங்கிறது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு மோசமான பாவச்செயல். அந்த பாவச்செயலை செய்கிறதுக்காக நம்மளுடைய வெளிமனதுடைய கட்டுப்பாட்டில் நம்ம முழுமையாக இருந்தோம் அப்படின்னா நிரந்தரமாக நம்மளுடைய ஆழ்மனசை நம்ம இழந்துருவோம். அப்படி இழக்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன தளத்தில் இருந்தீங்களோ அதை விட மோசமான தளத்திற்கு நீங்கள் ஆன்மீக வளர்ச்சி அடைகிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நம்மக்கிட்ட நல்லா யோசிச்சு பாருங்கள். நாம் எல்லாருமே ஒரு ஆத்மா, ஆன்மா, அங்கிருந்து வந்திருக்கிறோம். அப்போ நம்ம எல்லாருமே ஒன்றா எவ்வளோ நாள், கண்டிப்பாக எவ்வளோ நாள் இருக்க போகிறோம்னு தெரியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? இருக்கிற வரைக்கும் சரியாக பண்ணலாம். கடவுள் என்னை ஒரு கருவியாக தேர்ந்தெடுத்திருக்காரு. என்னைக்கு சில முன்னேற்றங்கள், சில சௌகரியங்களை அவர் எனக்கு செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கிறாரு அப்படிங்கிறதும், எது அது கொடுத்தாலும் அது கடவுளுடையது அப்படிங்கிற தன்மையும் அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலையும் உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக அது எல்லாத்தையுமே எடுத்துக்குவீங்க. அதுதான் மிக முக்கியமான ஒன்றுங்க. அந்த ஒரு எண்ணத்தோடு நீங்கள் ஒவ்வொரு முறையும் உங்களுடைய வாழ்க்கை குறித்து நீங்கள் பயணத்தை தொடர்ந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் கர்வம் அப்படிங்கிறத தலை தூக்காமல் நீங்கள் பார்த்துக்க முடியும். அகங்காரத்திலிருந்து உங்களை காத்துக்கொள்ள முடியும். இன்றைக்கி வீடியோ இதோடு நாம் நிறுத்திக்கலாம். நாளைக்கு இன்னொரு இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த பகுதியை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிவண்ணன் பிரபஞ்ச சக்தி. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நன்றி.